திருக்குறள் பொருட்பால் அங்கவியல் அதிகாரம் 73. அவையஞ்சாமை.
வகையறிந்து வல்லவை வாய்சோரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர்.
சொல்லின் வகை அறிந்து தூய உள்ளம் கொண்டவர் கற்றோர் அவை கல்லாதோர் அவை என்கிற வகை அறிந்து அதற்கேற்ப பேசும் வல்லமை பெற்றவர் ஆதலால் அவர் சொல்லில் எப்போதும் பிழை செய்யமாட்டார்.
கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார்முன் கற்ற செலச் சொல்லுவார்.
தாம் கற்ற எல்லாவற்றையும் கற்றோர் நிறைந்த அவையில் அவர்தம் மனதிற் பதியுமாறு உரைத்திட வல்லவர் கற்றார் எல்லாரினும் மேலானவராக மதித்துப் போற்றப்படுவார்.
பகையகத்துச் சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர்.
போர்க்களத்தினுள் அஞ்சாமல் நுழைந்து பகைவரிடத்தே போரிட்டுச் சாகத் துணிந்தவர் இவ்வுலகினிற் பலர் உளர். ஆனால் கற்றோர் நிறைந்த அவைக்களத்தில் அஞ்சாது நின்று பேசும் வல்லமை பெற்றவர் மிகச் சிலரே.
கற்றார்முன் கற்ற செலச் சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல்.
தாம் கற்றவற்றை கற்றவர்கள் முன்பாக அவர்கள் மனதிற் பதியும் வண்ணம் உரைத்திடல் வேண்டும். தாம் கற்றதினும் மேலானவற்றை தம்மிலும் மேலாகக் கற்றாரிடமிருந்து அறிந்து கொளல் வேண்டும்.
ஆற்றின் அளவறிந்து கற்க அவையஞ்சா மாற்றம் கொடுத்தற் பொருட்டு.
அறிஞர் பெருமக்கள் கூடிய அவையின்முன் பேசும் ஒருவர் யார்க்கும் அஞ்சாத திறத்தோடு மறுமொழி உரைத்திடும் பொருட்டு சொல் இலக்கணம் அறிவுசார் தர்க்க நெறி யாவற்றையும் கற்றுத் தேர்ந்தவராகத் திகழ்ந்திடல் வேண்டும்.
வாளொடு என் வன்கண்ணர் அல்லார்க்கு? நூலொடு என் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு?
அஞ்சாமை இல்லாத ஒரு கோழையின் கையில் வாள் இருந்தும் அதனால் என்ன பயன்? கற்றறிவு மிக்க ஒருவர் நுண்ணறிவுடைய பெரியோர் நிறைந்த அவையில் பேசுதற்கு அஞ்சுவாராயின் அவர் கற்ற நூல்களால் என்ன பயன்?
பகையகத்துப் பேடி கை ஒள்வாள் அவையகத்து அஞ்சும் அவன் கற்ற நூல்.
கற்றோர் கூடியுள்ள அவையின் முன்பாக பேசுதற்கு அஞ்சுகின்றவர் கற்ற நூல்களானவை போர்க்களத்தில் பகைவரைக் கண்டு அஞ்சுகின்ற கோழையின் கையில் உள்ள கூரிய வாளைப் போன்றே பயனற்றவையாகும்.
பல்லவை கற்றும் பயம் இலரே நல்லவையுள் நன்கு செலச் சொல்லாதார்.
அறிவார்ந்த பெருமக்கள் கூடிய அவையின்கண் எல்லோரது மனதிற்பதியுமாறும் கருத்துக்களை எடுத்துரைக்கும் திறன் இல்லாதவராயின். அவர் பல்துறை அறிவுநூல்களைக் கற்றிருந்தாலும் இவ்வுலகினிற்குப் பயனற்றவரே ஆவார்.
கல்லாதவரின் கடை என்ப கற்றறிந்தும் நல்லார் அவையஞ்சுவார்.
அறிவுமிக்க பெரியோர் நிறைந்த அவையின்கண் பேசுவதற்கு அஞ்சுகின்றவர். அவர் எத்தனை அறிவு நூல்களைக் கற்றவராயினும். அவர் கல்லாதவரை விடவும் கீழானவர் என்றே கருதப்படுவார்.
உளர் எனினும் இல்லாரோடு ஒப்பர் களனஞ்சி கற்ற செலச் சொல்லாதார்.
அவையின்முன் நின்று தாம் கற்றவற்றை கேட்போர் மனதிற்பதியும் வண்ணம் சொல்வதற்கு அஞ்சுபவர். உயிரோடு வாழ்பவராயினும் அவர் இறந்தவர்க்குச் சமமானவரென்றே கருதப்படுவார்.